அங்கே எடுத்துக்கிறோம்.
இப்போ என்னென்னா சமையலுக்கு இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு. மழை பெஞ்சு எல்லாம் விறகு ஃபுல்லாக ஈரமாக இருக்கா, அடுப்பு ரொம்ப நேரம் ஆச்சு பற்ற வைக்கிறதுக்கு, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு அடுப்பை. இப்போ தான் நல்லா எரியுது, கப கபன்னு அடுப்பு எரியுது. ஏன் அங்கிட்டு போய் வெங்காயம் அதெல்லாம் உரிச்சு வைங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி KFC ரெடி பண்ணுவோம். KFC
இப்போ தான் வெங்காயம் பச்சை மிளகா அறுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. உப்பு கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போடுவோம், கொஞ்சோண்டு உப்பு. அதை நல்லா அந்த உப்பு போட்டு அதை கரைச்சிக்கிடுவோம், உப்பு அதை மிக்ஸ் ஆகிற மாதிரி. சில்லி பவுடர் கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு கரம் மசாலா அப்படியே போட்டுக்கிடுவோம். ஏ தம்பி, என்ன சோறு வந்துக்கிட்டு இருக்கு? வெங்காயம்லாம் உரிச்சு வச்சிட்டிங்களா?
உரிச்சாச்சுனே.
சரி ரைட்டு. ஆ நம்ம KFC இன்றைக்கி ரெடி பண்ணிடுவோம் ஜம்முன்னு. ஆ
நீ வெப்பம் தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சிக்கன் பொடி போடுவோம். நல்லா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நிறையா சிக்கன் பொடி போட்டாலும் பிரச்சனை கிடையாது. நல்லா கொஞ்சம் காரமாக ஸ்பைஸாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுவோம். துள்ளாராச்சி இந்த நக்கி பாரு, உப்பு இருக்கானே, உப்பு தன்மை இருக்கா மட்டும் பாரு, நல்லா இருக்கா இல்லை உரப்பு இருக்கா இருக்கு மட்டும் பாரு, கரெக்டாக இருக்கா?
டேஸ்ட் கரெக்டாக இருக்கு.
போடு அந்த பீஸில் எடு.
ஒன்று முக்கினே
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடைசியாக நம்ம சேர்த்துக்கிறோம். அதாவது மசாலா பொடி எல்லாம் போட்டு கலந்து வச்சதுக்கப்புறம் கடைசியாக சேர்த்துக்கிறோம். நம்ம தடவி வச்சிருந்த சிக்கன் ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுக்கெல்லாம் தடவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு லெக் பீஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லா ஊறட்டும். ஏ கலர்ஃபுல்லாக இருக்குது KFC chicken ready பண்ணுறதுக்கு. நீ பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருவோம். பார்த்தாலே இங்கே பாருங்க அல்வா போல் இருக்குது கறி.
அல்வா எனக்கு தான். காய் கிலோ அல்வா தனியாக எடுத்து வச்சுருங்க.
மாஸ்டர் சொல்லுவார், நாங்கள் அப்படியே கிண்டுவோம். அது உங்களோட வேலை. இவர் மாஸ்டர், அது உங்கள் உப்பு போடுறாருல அவர் மாஸ்டர். ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே வந்து சமையல் வந்து சண்டே சமையல் பண்ணுறதுக்கு ரெடியாக வந்துருவோம். இவர் எங்களோட மாஸ்டரு. என்ன வேணாலும் லேட்டாக ரெடி பண்ணி கொடுத்தாரு. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரம் புதுசாக வந்து KFC chicken ready பண்ணி போட்டுருந்தாரு. ஆக்சுவலாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கிரேவி வந்து சாப்பிட்றக்கா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து KFC chicken வந்து பொரிக்க போகிறோம்.
மைதா மாவு பாதி அளவு போட்டுட்டு அதுக்கு பாதி அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். அப்படின்னா அது பாதி அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் நம்ம ஊற வச்ச சிக்கனை பரட்டி எடுக்கிறோம். ரெண்டு ரெண்டு ரவுண்டு நல்லா அந்த மாவில் போட்டு பரட்டி எடுக்கணும். அப்படின்னா தான் அந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகும். பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ரெண்டாவது ரவுண்டில் வந்து இப்போ மசாலா வந்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணுறோம். அப்படின்னா தான் KFC chicken பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டாவது ரவுண்டு இப்போ பெரட்டிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. நல்லா சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது. சாப்பிடவே நல்லா இருக்கு உண்மையிலே.
மச்சான் வச்ச குறி தப்பவே தப்பாது, வேற மாதிரி.
அதாவது இந்த வாரம் KFC chicken வந்து பசங்க இப்படிலாம் செஞ்சு தரணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க. அதே மாதிரி KFC chicken சூப்பராக ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. அடுத்த வாரம் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்ப்போம். சரிங்களா?
மாஸ்டரு அவர் தான், அவர் தான் மாஸ்டர்.